Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அவருடைய வசனத்தை கை கொள்கிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாகவே பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த இடத்துல பார்க்கிறோம், அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவரிடத்தில் தேவ அன்பு என்று ஆரம்பிக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த நிருபத்தில் காணப்படும் அடுத்த முக்கிய வார்த்தை இது. இது 35 முறை காணப்படுகிறது. மற்ற எந்த புதிய ஏற்பாட்டு நூல்களை விட அநேக முறை உபயோகப்படுத்தப்படுகிறது. தேவனுக்குள் கீழ்ப்படிவதின் நிரூபணம் அவருக்கு கீழ்ப்படிவதே. மற்றவை மன திருப்தியும் ஏமாற்றமுமே. இருதயத்தில் பதிக்கப்பட்ட சத்தியமானது அன்பாகவும் கீழ்ப்படிதலாகவும் வெளிப்படுத்தப்படுகிறது. யோவான் 4ஆம் அதிகாரத்திலே 7-8 வசனங்களை பார்ப்போம் என்று சொன்னால், பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். பிரியமானவர்களே, அவருடைய வசனத்தை கை கொள்கிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாகவே பூரணப்பட்டிருக்கும். இன்றைக்கு நம்மிடத்துல நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னிடத்தில் அன்பாய் இருக்கிறேன் என்று நம்மிடத்துல சொல்லுகிறவர்களை குறித்து நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த அன்பானதை குறித்து வேதம் சொல்லவில்லை. இந்த அன்பானது அது இருதயத்தில் வருகிற ஒரு வார்த்தை அல்ல. அது மனுஷனுடைய உதட்டளவிலே காணப்படுகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் ஒருவரை தவிர நம்மிடத்தில் அன்பு கூற எவராலும் முடியாது. நம்முடைய வாழ்க்கையிலே சில தோல்விகள், சில ஏமாற்றங்கள், சில கவலை, சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற பொழுது அந்த இடத்தில் மனுஷன் சொல்லுகிற ஒரு வார்த்தை ஆறுதலாக இருக்கும் என்று நாம் நினைப்போம். ஆனால் அதை காட்டிலும் தேவன் நம்மேல் வைத்ததான அன்பானது அது விலையேறப்பெற்றது. நமக்காக இரத்தத்தை சிந்தி, நமக்காக பிதாவுடைய சமூகத்தில் வேண்டுதல் செய்து, நம்மேலே எப்பொழுதும் அன்பு நிறைந்தவராக காணப்படுகிற ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
அதைத்தான் இங்கே பார்க்கிறோம். அவருடைய வசனத்தை கை கொள்கிறவிடத்தில் தேவ அன்பு. இன்றைக்கு பேசுகிறார்கள் அநேகர் வசனங்களை, அநேகமாயிரம் வசனங்கள் அவர்களுக்கு தெரியும். ஆனால் பூரண அன்பு அவர்களுக்குள் இல்லாதபடி அவர்கள் பேசுகிறதான வார்த்தைகள் வெறுமையாகவே கடந்து போகிறது. ஆகவே இந்த நாளிலே தேவ பிள்ளைகளாகிய நாம் அவருடைய வசனத்தை கை கொண்டு நடக்க பழகி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னாலும் அந்த வசனத்துக்குரிய காரியங்களை நாம் கை கொள்ள வேண்டும். அவருடைய அன்பை நாம் மற்றவர்களுக்கு பிரகடனப்படுத்த வேண்டும். குறைவுபட்ட பொழுது நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்து தேவனுடைய அன்பால் பூரணப்பட்டிருக்கும்படி நாம் காணப்பட வேண்டும். உன்னிடத்தில் தேவன் அன்பு கூறுகிறது போல நீ பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்றபடி தேவன் இந்த அன்பிலே நாம் பூரணப்பட்டிருக்க உதவி செய்வாராக. God bless you.